அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த T N P S C group ஃபோருக்கான result ஒரு இம்பார்ட்டன்ட் தகவல் கிடைச்சிருக்கு. இதுவரையும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்து கொண்ட ரிசல்ட் இப்போ நமக்கான அபிஷியல் அப்டேட் வந்திருக்கு. உங்களுடைய register number, date of birth மட்டும்தான் போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம ரிசல்ட் இப்படி தான் செக் பண்ணுறோம். நம்ம register number, date of birth இருந்தாலே போதும். அடுத்தது இந்த கேப்சாவோட சப்மிட் கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறாங்க, அப்டேட்டிங் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாம் இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. அதாவது ரிசல்ட் கொஞ்சம் டிலே ஆகுது. ஓகேங்களா? நமக்கான இந்த மாதம் பத்தாம் தேதி, ஓகேங்களா, அக்டோபர் பத்தாம் தேதி வர வேண்டியது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடிய உள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட் இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்குள்ளே வந்து வருவதாக வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் விஷயம், வேகன்சி எல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணதால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் காலி பணியிடம் அதிகரிக்கும். அதனால தகவல் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.